மக்களே, இப்போ எங்கே நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, என் தம்பி ஒரு இடம் இருக்குது பார்த்துட்டு வரலான்னு சொன்னான். அப்படியே போயிட்டு தம்பி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அங்கேருந்து காரில் எங்களை அப்படியே இடம் பார்க்க கூட்டிகிட்டு போனாங்க. போய்கிட்டே இருந்தோம். மேகங்கள்லாம் அழகாக இருந்தது. அதை ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டு பாருங்கள், ஒரு வழியாக இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள், நல்ல செம்மண் தரை, எல்லாமே நாலு செண்டு அஞ்சு செண்டு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்படியே சூப்பராக பாருங்கள், மேகங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
செம்மையா இருக்கு பாரு.
பார்க்க பார்க்க அவ்வளோ அழகு, கொள்ளை அழகு. இயற்கையே இயற்கை தான். அப்படியே மெதுவாக இடத்த பார்த்துட்டு சரி வேறு ஒரு இடம் இருக்குது அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுலேயே இன்னொரு இடம் போய் பார்த்தோம். அப்படியே பார்த்து முடிச்சுட்டு இன்னொரு இடத்த பார்க்கறதுக்கு போயிட்டோம். மேகம் பாருங்கள், உண்மையிலே மேகத்தை தான் நிறைய வீடியோ எடுத்திருந்தேன். அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ரசிக்கிறது வந்து எவ்வளோ ஒரு ரசனை தெரியுமா? அவ்வளோ அழகு அழகு அழகு, சொல்ல முடியாத கொள்ளை அழகு. காண கண் நான் பத்து கண் பதினஞ்சு கண் காணாலும் இருந்தாலும் காணாது. அப்படியே இங்கே பார்த்து முடிச்சுட்டு பிஎஸ்என் காலேஜில் வந்து ரெண்டு இடம் இருக்குது பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அப்படியே காரில் ஏறி அப்படியே போனோம். ஆனால் ஒன்று, அந்த இடத்த தான் வீடியோ எடுக்க மறந்து போச்சு. அதுக்கப்புறம் ஒரு டீ சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு டீ கடையில் போய் டீ உட்காந்து பாருங்கள், இது என் மருமகன்.
மச்சான். ம்.
சொல்லியிருந்தேன் நான் கண்டிப்பாக பாரு வீடியோ போடுவேன்னு சொன்னேன். அதுமாரி பார்த்தான்னா அவ்வளோதான்.
ம். ம்.
ஒரு டீ கடையில் போயிட்டு எனக்கு ஒரு டீ மட்டும் குடித்தேன்.
வச்சுட்டாப்ல.
மற்ற எல்லோரும் பஜ்ஜி அதெல்லாம் சாப்பிட்டாங்க. எனக்கு பஜ்ஜி பிடிக்காது, நான் சாப்பிடல.
சுருட்டு மாப்பிள்ள எப்படி காமி.
பாருங்கள் மாப்பிள்ளை அதை மறைச்சி ஒளிச்சு வச்சான், நான் வீடியோ எடுக்க அப்படின்ட்டு.
இப்ப நீ எப்படி திங்கன்னு பாப்போமே. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், எப்படி திங்கன்னு.
பாருங்கள், டீ டீ குடிச்சிட்டு அப்படியே திரும்பி வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
அது வேண்டாம்.
வீட்டுக்கு போகும்போது நைட்டு ஆறு கால் ஆறரை ஆயிட்டு. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு பாருங்கள், சூப்பராக அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டோம்.
அவ்வளோதான். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.